வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நேற்று சவுக்கு சங்கரை தேனியில வச்சு காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. மே பதினேழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் சவுக்கு சங்கருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கருடைய வாகனம் இருக்கு பார்த்தீங்களா, வாகனத்துல நானூறு கிராம் வந்து கஞ்சா பொட்டலம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு சவுக்கு சங்கர் மீது. சவுக்கு சங்கருடைய டிரைவர் மற்றும் சவுக்கு சங்கருடைய உதவியாளர் ரெண்டு பேரையும் நேற்று தேனியில காவல் நிலையத்தில் வச்சு காவல்துறையினர் வந்து விசாரணை வந்து நடத்திருக்காங்க. பிறகு அவங்க மேலேயும் ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய கைது பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் அவர்கள்லாம் முழுக்க முழுக்க திசை திருப்புவதற்காக சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைதை வந்து இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள்லாம் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இப்போ தமிழகத்தில் கரண்டாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. அதிமுகவை சேர்ந்த நிறைய பேரும் சவுக்கு சங்கர் அவர்கள் கைதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்துல அதிமுகவினர் அவசரப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. காரணம் என்ன, சவுக்கு சங்கர் அவருடைய பேட்டியில கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு தமிழக காவல்துறையினரை. அதுவும் ஏடிஜிபி போன்ற மிக உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தரை அவர் மீது, இப்போ ஒரு காவல்துறை மீது கரெக்டா ஒரு தப்பு இருக்கு அப்படின்னா அந்த நபரை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறதுல மிஸ்டேக் கிடையாது. பத்திரிகையாளர் அப்படிங்கிற முறையில் யாரு வேணாலும் பேசலாம். அதுக்கு ஆதாரம் இருக்கணும் வலுவா. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு எதிராக பேசினா இது மாதிரியான கைதுகள் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இப்ப ராஜேஷ் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி இருந்தாரு. அவர் மீது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் காவலர் வந்து புகார் கொடுத்திருந்தாரு. பாலியல் ஒரு தொந்தரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தாரு. அந்த புகாரின் அடிப்படையில் கேஸ் நடக்குது. இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து ராஜேஷ் தாஸ் அவர்கள் குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சா அப்போ வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வழக்கு பதிவு நடந்திருக்கு, பெண் காவலர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இது ஓகே. ஆனால் ஏடிஜிபி போன்ற ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர் மீது இஷ்டத்துக்கு வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு அப்படின்னு எது வேணாலும் பேசுனா காவல்துறை பார்த்துட்டு சும்மாவா இருப்பாங்க? அது மட்டும் இல்லாம ஏடிஜிபியை மட்டும் கொச்சைப்படுத்தி பேசல, பெண் காவல்துறையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் கொச்சைப்படுத்தி வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறதான் சவுக்கு சங்கர் அவர்கள் மீதான கம்ப்ளைண்ட். அதனால தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடியே நீதிபதிகளுடைய வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பணி பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பணி பெண்களையும் நீதிபதி அவர்களையும் தொடர்பு படுத்தி பேசியிருந்தாரு. அதனால தான் ஆறு மாசம் அவருக்கு சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டுச்சு. நீதிமன்றம் சிக்ஸ் மந்த்ஸ் சிறை தண்டனை வந்து கொடுத்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி முன்னாடி நீதித்துறை, இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறை அதை களங்கப்படுத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது கிடையாது. அதில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் எல்லாமே முற்றிலுமாக பெரிய ஒரு அவதூறுபடுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை தான் அவர் வந்து பேசியிருந்தார். அதனால இந்த விஷயத்துல வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் கண்மூடித்தனமாக சவுக்கு சங்கர் அவர்களுக்கு திமுகவை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கண்மூடித்தனமாக சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இதுல முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களுடைய டிரைவர் மற்றும் சவுக்கு சங்கருடைய உதவியாளர் மீது ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்? கார்ல வந்து கஞ்சா பொட்டலம் இருக்கு பார்த்தீங்களா, அதனால கைது நடவடிக்கை வந்து நடந்திருக்கு. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டது பார்த்தீங்கன்னா ஐந்து பிரிவுகளின் கீழே கஞ்சா வழக்குல வந்து அவர் கைது செய்யப்படலை. அப்ப நார்மலாவே காவல்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து இப்போ சவுக்கு சங்கருக்கு மே பதினேழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் அப்படின்னா அந்த நீதிமன்ற காவல் முடியக்கூடிய தருவாயில இன்னொரு வழக்கின் கீழே மறுபடியும் சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட் ப்ராபபிளி இந்த கஞ்சா வழக்கின் கீழே சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய சட்ட வல்லுநர்கள், அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமா சவுக்கு சங்கர் வந்து தொடர்ந்து எந்த ஒரு உயர் அதிகாரியா இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்கள மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுறது. உதாரணத்துக்கு சில பாஜகவினர் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இந்த கைது நடவடிக்கை அப்படின்னு சில பாஜகவினர் வந்து பதிவுகள் போடுறாங்க. மேக்சிமம் எல்லாரும் கரெக்டு தாங்க, இந்த நடவடிக்கை கரெக்டு தான், இவரெல்லாம் ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஒன்று ரெண்டு பாஜகவினர் சொல்லக்கூடியது பார்க்கும்போது பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு, அதிர வைக்கிற மாதிரி இருக்கு. சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கைது நடவடிக்கையை சில பேர் எதிர்க்கிறாங்க. முக்கியமா இந்த ஒரு பதிவு போதும், இந்த ஒரு பதிவுக்காகவே சவுக்கு சங்கரை வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணலாம். என்னன்னா, ஒரு முறை வந்து குஜராத்துக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் போகும்போது பிரைம் மினிஸ்டருடைய தாயாரோட பிரதமர் மோடி அவர்கள் அமர்ந்து சாப்பிடுவாரு. அப்ப இந்த சவுக்கு சங்கர் வந்து என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, கிழவிக்கு, அதாவது மோடிஜியுடைய தாயாரை சொல்றாரு, கிழவிக்கு தண்ணி வெயிடா, இல்லைன்னா அடுத்த வாட்டி போட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடியை டேக் பண்ணி இந்த பதிவு வந்து போட்டிருந்தாரு. அந்த புகைப்படத்தையும் போட்டிருந்தாரு. கிழவிக்கு தண்ணி வெயிடா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுடைய பிரதமருடைய தாயை வந்து இழிவுபடுத்தி பேசியிருந்தாரு சவுக்கு சங்கர். இது மாதிரி அவர் வாய்க்கு வந்ததை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. போன வாட்டி அவர் கைது செய்யப்படும் போது ஏகப்பட்ட எதிர்ப்பு குரல்களை நம்ம வந்து பரவலாக பார்த்தோம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை சேர்ந்த சில பேரை தவிர இது எல்லாமே அமைதியாக இருக்காங்க. கரெக்டு தான், பேசின பேச்சுக்கு இது சரியான நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றதை நம்ம வந்து கேட்க முடியுது. ஓகே, உங்களுடைய பார்வை என்ன? இன்னொரு விஷயம் வந்து பெரிய ஒரு வேதனையாக இருந்துச்சு. என்னன்னா, இந்த ரெட் பிக்ஸில் தான் வந்து சவுக்கு சங்கர் பேட்டி கொடுக்கும்போது அப்படி பேசியிருக்காரு. பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அப்பவே நிப்பாட்டி தப்பாக பேசுறீங்க, எதுக்காக அப்படி பேசுறீங்க, ஆதாரம் இல்லாமல் காவல்துறை உயர் அதிகாரியை ஏன் இப்படி கொச்சைப்படுத்தி பேசுறீங்க, பெண் காவலர்களை ஏன் கொச்சைப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு அப்பவே நிப்பாட்டி சொல்லியிருக்கணும் ஃபெலிக்ஸு. ஆனால் ஃபெலிக்ஸும் எந்த ஒரு கண்டிப்பும் தெரிவிக்கலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இத்தனைக்கும் ஃபெலிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிளாஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கே ஜேர்னலிசம் தெரியலை. ஜேர்னலிசம் அப்படின்னா ஆதாரம் இல்லாத ஒரு வரம்பு மீறிய ஒரு பேச்சு யாராவது பேசுகிறாங்கன்னா உடனடியாக இப்படிப்பட்ட பேச்சை வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு உடனே சொல்லணும். ஆனால் அதை ஃபெலிக்ஸ் சொல்லலை அப்படிங்கிறது தான் கூடுதல் வேதனை. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.